ஹலோ வீவர்ஸ், மிதுன ராசி நேயர்களுக்கு சிவன்மலை அருள் வாக்கானது கிடைச்சிருக்குங்க. இதன்படி இந்த ஏப்ரல் மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள்ல மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கிரகங்களுடைய இடமாற்றத்தால எதிர்பார்க்காத சில திருப்பங்களை சந்திக்க போறீங்க. இந்த திருப்பங்களானது தொழில் ரீதியாக சில மாறுதல்களை ஏற்படுத்தி உங்களுக்கு முன்னேற்றத்திற்கு ஏற்படுத்தி தரப்போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது நஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமையப்போகுதா என்பது குறித்து நாம பார்க்கலாங்க. அதோடு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறையானது எப்படி அமைய போகிறது, ஆரோக்கியத்துல முன்னேற்றகரமான சூழல் இருக்குமா, நீங்க கடந்த மாதத்துல ஆசைப்பட்ட சில விஷயங்களானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல நிறைவேற ஆரம்பிக்குமா, திருமணமானது கைகூடுமா, குழந்தை பாக்கியமானது கிடைக்கக்கூடுமா, வீடு நிலம் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது இப்போது உங்களுக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தவிர்த்து கொள்வதோடு அதிர்ஷ்டத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடும். மிதுன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. பெருமாளுடைய ஆசிர்வாதத்தால இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்கள் உங்களுக்கு ஏற்ப சாதகமான நாட்களாக அமையக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏப்ரல் ஆறாம் தேதிக்கு பிறகு, அதாவது மிக சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பத்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தில இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், இருபத்தி ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே கேது பகவான் சுகஸ்தானத்தில இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார். முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு தான் புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில இருந்து லாபஸ்தானத்திற்கும் மாறப்போகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதை வைத்துதான் வரப்போகின்ற ஏப்ரல் முப்பதுக்குள்ள நிச்சயமாக மிதுன ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் ஜோதிட ரீதியாக நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த ஏப்ரல் மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது செயல்படாமல் முடங்கி கிடந்த திட்டங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா செயல்பாட்டுக்கு வந்துவிடக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது ரொம்பவே சாதகமான முறையில உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய செயல்பாட்டின் ஒவ்வொரு வெற்றிக்குமே பாத்தீங்கன்னா உறவினர்கள் நண்பர்களுடைய உதவிக்கரமானது முழு காரணமாகவே இருக்கக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் மிதுன ராசி நேயர்களுக்கு பொருளாதார ரீதியாக பார்க்கும்போது உயர்வு உண்டாகக்கூடிய வகையில இந்த ஏப்ரல் மாதத்துடைய கடைசி இருபத்தைந்து நாட்களானது அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில பாத்தீங்கன்னா அனுகூலமான பயன்கள் உண்டாகக்கூடிய வகையில நிலைமையானது இருக்க போகிறது. கடந்த காலத்துல மிதுன ராசி நேயர்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டு இருந்த பல சிக்கல்களும் பிரச்சனைகளும் தற்போது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வகையிலையுமே இருவருமே பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து நடந்து கொள்ளக்கூடிய வகையிலையுமே எந்த ஒரு முடிவு எடுப்பதாக இருந்தாலும் சேர்ந்து குடும்பத்திற்காக எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும் உங்களுக்கு இடையே பாத்தீங்கன்னா அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது மிதுன ராசி நேயர்களுக்கு இனி அமைய போகிறது. தந்தை வழி உறவினர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே பாத்தீங்கன்னா பொறாமைப்படக்கூடிய வகையில இருப்பார்கள். அப்படி அவங்க பொறாமைப்படக்கூடிய விஷயமானது நேரடியாக உங்களுக்கே தெரியக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா அவங்க நடந்து கொள்வார்கள். இது மனதளவுல கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலுமே இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன்றும் புதுசு கிடையாது, இவங்க இப்படித்தானே நமக்கு தெரியும் அப்படிங்கிறத மனதுல வச்சுக்கிட்டு நீங்க பாட்டு தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எது சரியா இருக்குமோ அந்த வழியை பார்த்து நீங்க சென்று விடுவது நல்லதாக இருக்கக்கூடும். அதற்கு பதிலாக இவங்க நம்மளை இப்படி நினைச்சிட்டாங்களே, ஆஹ் அவங்களுக்காக நம்ம எவ்வளவு நல்லது செஞ்சிருப்போம், ஆனா நாம முன்னேறும் போது அவங்களால அதை பார்த்துட்டு இருக்க முடியலையே, இப்படி சங்கடப்பட்டுக்கிறாங்களே, என்னடா உறவு இது அப்படின்னு எல்லாம் நீங்க வந்து அதற்காக ஃபீல் பண்ணி ரொம்பவே பாத்தீங்கன்னா மனசை போட்டு வருத்திக்காதீங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல வந்து அப்படிதான் இருக்காங்க. ஸோ நாம வந்து நல்லது நினைக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துல நிச்சயமாக பாத்தீங்கன்னா நமக்கு தொடர்ந்து நல்லது தான் நினை நடந்துட்டு இருக்கோம். பொறாமப்பட்டுட்டு இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமா பாத்தீங்கன்னா பின்னடைவதா சந்தித்து இருப்பாங்க அப்படிங்கிறதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. ஸோ அதனால இந்த விஷயங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்த வேண்டாங்க. மேலும் உத்தியோகஸ்தர்கள், அரசு மற்றும் தனியார் துறையில பணிபுரியக்கூடிய மிதுன ராசி நேயர்கள் செயல்ல இருந்து வந்த மந்த நிலைகள் எல்லாமே நீங்கி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது உருவாகக்கூடிய வகையிலையும் நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. நிர்வாக திறமையை வளர்த்து கொள்ள தேவையான பயிற்சி படிப்புகளை நீங்க தாராளமாக மேற்கொண்டுட்டு வரலாங்க. நீங்க படிக்கக்கூடிய விஷயங்கள் அதே போல கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல நீங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஒரு படி மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி தரக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்குள்ளேயே ஒரு கான்பிடென்ட்டை உருவாக்கி தரும் அப்படின்னே சொல்லலாங்க. எப்போதுமே பாத்தீங்கன்னா நம்ம கற்றுக்கொள்வதை மட்டும் பாத்தீங்கன்னா நிறுத்திவிடக் கூடாதுங்க. புதிதாக பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நம்ம தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்க வேண்டுங்க. அப்போதுதான் பாத்தீங்கன்னா நாம வந்து நாம இப்போ என்ன அப்டேட்ல இருக்கோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம கத்துக்கும் போதுதான் நமக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு தன்னம்பிக்கையானது வரக்கூடுங்க. அதன் மூலமாக நம்ம மற்றவர்களிடம் பேசும்போது கான்பிடென்ட்டா நம்ம எந்தவித விஷயமாக இருந்தாலும் பேசுவோங்க. இதுவே பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு பிளஸ் பாயிண்டாவே இருக்கும். ஒரு விதமான பாசிட்டிவிட்டியை ஏற்படுத்தி தரும் அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் ஏதாவது வந்து தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதாவது பெருசான அமௌண்ட் போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அது தொடர்பாக இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை தொழிலில் கற்றுக்கணும் இல்லையா? ஸோ அதற்காக நீங்கள் சில விஷயங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதில் சக்ஸஸ் ஆவீங்க. அதே போல் ஒரு ஐடி ஜாப்ல இருக்கேங்க, இப்போது நான் இந்த இதுல இருந்து செட் ஆஃப் குரூப்ல இருந்து நான் வேற குரூப்புக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஆயிருக்கேன். அங்கே இன்னுமே பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், கோடிங் கற்றுக்கணும். அப்போது தான் பார்த்தீங்கன்னா அங்கே என்னுடைய முழுமையான ஒரு எஃபோர்ட்டை போட்டு அந்த இடத்துல நான் ஒரு நல்ல வேல்யூவை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அது தொடர்பான விஷயங்களுக்காகவும் நீங்கள் படிக்கலாங்க. மொத்தத்தில் இப்போது உங்களுடைய தொழில், அதாவது கெரியர் வைஸ் நீங்கள் முன்னேறணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எது படித்தாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு சாதகமான விஷயமானது நடக்க கொடுங்க, எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடும். மேலும் தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்கள் தங்க நகைகளை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்யக்கூடியவர்களும் ரத்தின கற்கள் விற்பனையாளர்களுமே பார்த்தீங்கன்னா புதிய வாடிக்கையாளர்களை நிரம்ப பெற்று நன்மதிப்பையும் பொருளாதார ரீதியான நல்ல ஒரு உயர்வையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது சாதகமாக முறையில அமைஞ்சிருக்குங்க. அதாவது உங்களுடைய தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து நகைக்கடை இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி பார்ப்பாங்க, இந்த கடைக்கு போனால் நம்ம திரும்ப திரும்ப நகை வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த கடைக்கு போனோம்னா வந்து அவங்க வந்து அவங்க நடந்துக்கிற அணுகுமுறை நல்லா இருக்கும், அதனால அங்கே நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரியான இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் கடைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த எல்லா விஷயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் திறமையாக செயல்பட நடந்து கொள்வதன் மூலமாக இப்போது வாடிக்கையாளர்களையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னே சொல்லலாங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது மிதுன ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேலும் மிதுன ராசி நேயர்கள் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள் அரசு துறை மற்றும் தனியார் துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். அதே போலதாங்க திருமணமான பெண்கள் புத்திர தோஷம் அமைப்பிற்குள் வருவதால உரிய முறையில பரிகாரம் செய்வது சிறந்தது அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை செஞ்சுட்டு வாங்க. முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி விரதம் இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே உருவாகும் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை பெற்று வருமானமானது அதிகரித்து வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது இருக்குங்க. மிதுன ராசி நேயர்கள் கடந்த மாசமே கேட்டிருந்தீங்க, இப்போது எனக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகமானது இருக்கா அப்படின்னு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஏப்ரல் ஆறுல இருந்து ஏப்ரல் முப்பதுக்குள்ள நீங்க தாராளமாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எல்லாமே சரியாக ஆவணங்கள் இருக்கா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்க கரெக்டாக செக் பண்ணிட்டு ஒன்றுக்கு ரெண்டு முறை செக் பண்ணிட்டு நீங்க தாராளமாக இப்போது வாங்கலாம். இப்போது நீங்க வாங்கக்கூடிய இந்த சொத்துக்களானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த சொத்துக்களானது நிலைத்து இருக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைய போகிறது. கலைஞர்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவதில் ரொம்பவே கண்ணும் கருத்துமாக செயல்படுவார்கள். மேலும் அரசியல்வாதிகள் மக்களுக்கு தேவையானவற்றை பெற்றுத்தர எடுக்கக்கூடிய முயற்சிகளோடு தங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சுக சௌகரியங்களையும் பெற வேண்டிய ஏற்பாடுகளையும் செயல்படுத்துவீர்கள். உங்களுடைய கோரிக்கைகள் முக்கியமானதாக கருதப்பட்டு உடனடியாக நிறைவேற்றப்படும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்களும் ஆரம்ப நிலை மாணவர்களும் படிப்புல ஆர்வம் காட்டி பெற்றோருக்கு நல்ல பெயரை வாங்கி தருவீங்க. அதே போல வக்கீல் தொழில ஜூனியராக இருந்து பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் தகுந்த சமயத்துல சட்ட நுணுக்கங்களை அறிந்து கொண்டு அதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லதாகவே அமைஞ்சிருக்குங்க. புதன்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா நீங்க பெருமாள் வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.